Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence. Dharmapuri ரவுண்டானா பகுதியில் போக்குவரத்து விதிகளை மீறி எதிர் திசையில் வேகமாக வந்த இருசக்கர வாகனம் அரசு பேருந்துடன் மோதிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. தர்மபுரி குமாரசாமி பேட்டையைச் சேர்ந்த கணவன் மனைவி இருவரும் ரவுண்டானா பகுதியில் எதிர் திசையில் வேகமாக வந்தபோது அரசு பேருந்து மோதியது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த தம்பதியினர் தூக்கி வீசப்பட்டனர். சாலையில் விழுந்த இருவரையும் பொதுமக்கள் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். Chettinad Cement, perfect concrete choice, sixty-three years of excellence.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.